எரேமியாவுக்கு எழுதும்போது சொல்றாரு, உன் இளவயது பக்தியையும் 2:2 சொல்றார். அந்த இளவயது பக்தினா என்ன? ஒரு ஜெபம் 7 மணிக்கு அப்படின்னா 6:45 போய் உட்கார்றது, எப்போ ஆராதனை ஆரம்பிக்கணும்னு காத்திருக்கிறது. ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் சர்ச்சில் வச்சா 3 நாள்னா லீவ் போட்டு போய் உட்கார்றது. அதே ஸ்பெஷல் மீட்டிங் 10 வருஷம் கழிச்சு வைக்கும் போது ஒரு அசதி, போகலாம் இந்த மீட்டிங் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அசதி. ஏன் அந்த தன்மை வருது? அன்னைக்கு நமக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எந்த குறையும் நமக்கு தெரியாது, நமக்கு கர்த்தருடைய வார்த்தை மட்டும் தேவைப்படும். 10 வருஷம் கழிச்சு பேசுகிறவரை பார்க்குறோம், அதே பர்சன் தான். ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நம்ம ஆராய மாட்டோம். யார் பேசினாலும் சரி போய் உட்காந்து கேட்போம். அதுவே 10 வருஷம் கழிச்சு பேசுகிற ஆளை ஆராய்ந்து பார்க்குறோம். தசமாம் காணிக்கை கொடுக்குற போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்தில் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கும் போது ஒரு 100 ரூபா தசமாம் காணிக்கை கரெக்டாக கொடுப்பாங்க, கவரில் போட்டு ஃபேமிலியாக கொண்டு போய் பாஸ்டர்கிட்ட கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு 10,000 ரூபாயாக சம்பாதிக்கும் போது 1000 ரூபா கொண்டு போய் கரெக்டாக கொடுப்பாங்க. இப்போ 1,00,000 ரூபா வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வருது. என்ன கேள்வி வருது? நான் இப்போ 10,000 ரூபாய் தசமாங்காணிக்க நம்ம சர்ச்சுக்கே தான் கொடுக்கணுமா? இப்போ நம்ம தசமாங்காணிக்க சர்ச்சுக்கு கொடுக்கணுமா கொடுக்க வேணாமாங்கிற ரெண்டாவது பிரச்சனைக்கே நான் வரல. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் அந்த 10 ரூபாய் கொடுக்கும்போது நமக்கு அந்த யோசனை வரல? ஏன் அந்த 100 ரூபாய் கொடுக்கும்போது அந்த யோசனை வரல? 1000 ரூபாய் கொடுக்கும்போது வராத யோசனை ஏன் 10,000 ரூபாய் கொடுக்கும்போது வருதுன்னா, நீங்க இது வரைக்கும் தேவனுக்காக கொடுத்தீங்க, இப்போ பணம் பெருசா தெரியுது, தேவன் சிறுசா தெரிகிறார். அன்னைக்கு தேவன் பெருசா தெரிஞ்சாரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நமக்கு பணம் அன்னைக்கு சிறுசா இருந்துச்சு. இப்போ பணம் தேவனை விட பெருசா தெரியுது நமக்கு. அதனால தான் தோணுது 10,000 ரூபாய் கொடுக்கணுமா? இங்கே தான் உண்மைத்தன்மை அடி வாங்குது. உடனே நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி 4 உபதேசம் கிடைக்குது. ஏங்க தசமா கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும்? நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கு, எல்லா விஷயத்துலையும் இருக்கு. இப்போ ஆரம்பத்தில் ஒரு ஊழியத்துக்கு போகும்போது ஒரு 3 மணி நேரம் ஜெபம் பண்ணியிருப்போம். அதிகாலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து தேவ சமூகத்தில் உட்காந்துருப்போம். ஒரு ஆராதனை இருந்திருக்கும், ஒரு மீட்டிங் தான் இருந்திருக்கும். இப்போ 3 ஆராதனை நடக்கும். இப்போ 3 மீட்டிங்ஸ் 4 மீட்டிங்ஸ் ஊழியக்காரங்களுக்கு புக் ஆகும். இப்போ அந்த 3 மணிக்கு ஏந்திரிக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க? ஒரு காலத்தில் அதுக்கு நேரம் இருந்துச்சுங்க, இப்போ நேரம் இல்லை. கர்த்தரை பொறுத்த வரைக்கும் மீட்டிங் அல்ல, நமக்குள்ள இருக்கிற உறவு தான் ரொம்ப முக்கியம். அவர் அன்னைக்கு உட்கார்ந்திருந்த அதையே தான் பார்க்குறாரு.